நம்மால ஒரு காரியத்தை செய்ய முடியல அப்படின்னா அந்த காரியத்தை முடித்து தருமாறு யாரிடம் கேட்கணும்? தெய்வத்துக்கிட்ட தான் பிரார்த்தனை பண்ணணும். எந்த ஒரு காலத்திலும் தெய்வங்களை அவமரியாதை செய்யக்கூடாது. ஒரு மனிதனுடைய அகங்காரத்தை அகற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் பல நிகழ்வுகளே நடந்திருக்கின்றன. கோழியை பற்றி பாடுவேன், குஞ்சை பற்றி பாடமாட்டேன்னு சொன்ன நீ சாதாரணமான முட்டையை பற்றி பாடுகிறாயே, என்னையா வைராக்கியம் உனக்கு? ஜெயா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். guruvesaranam நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம பார்க்க போற மகான் பேர் பொய்யாமொழி புலவர் அப்படின்னு பேர். இவர் எங்க பிறந்தார் அப்படின்னா தொண்டை மண்டலம். தொண்டை மண்டலத்துல துறையூருங்கிற பகுதியில இவர் பிறந்தார். தொண்டை மண்டலம்ங்கிறது காஞ்சி பகுதிகளை உள்ளடக்கியது. இங்க பாத்தீங்க அப்படின்னா இவருடைய வாழ்க்கையில எப்படி ஒரு அனுகிரகம் கிடைச்சு எந்த அளவுக்கு இவர் உயர்ந்து ஆசு கவி அப்படின்னு சொல்லுவோம். ஒரு கவிஞர் ஒரு கவிதை பாடினா, ஒரு பாட்டு பாடினா அந்த பாட்டில் இருக்கிற வரிகளை ரசிக்கலாம், பாராட்டலாம். ஆனா அந்த கவிதையில் அவர் என்ன எழுதியிருக்காரோ அதன்படி அப்படியே நடக்கிறது அப்படிங்கிறது அத்தனை சுலபமாக யாருக்கும் கிடைக்காது. சொல்லுவாங்க இல்லையா, ஏய் நீ அவன்கிட்ட எதுவும் பாட்டு வாங்கிறாத, அவன் கருணாக்கு பிடிச்சவன், அவன் எது சொன்னாலும் அப்படியே நடந்துரும், அவன்கிட்ட எதுவும் வச்சுக்காத அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கருணாக்குன்னு சொல்லுவோம். கவிதையில சில பேர் கவிதை பாடினா அப்படியே நடக்கும். மழை பெய்யுன்னு ஒருத்தர் கவிதை பண்ணா க மழை பெய்யும். ஒரு பெருசா பெய்யற மழை நிற்கணுங்கிறதுக்கு ஒரு கவிதை ஒருத்தர் பண்ணா மழை நிற்கும். ஒரு மரம் பழம் கீழே விழணும்னு ஒரு கவிதை பண்ணா பழம் கீழே விழும். அதுபோல சில கவிஞர்களுக்கு தெய்வத்தினுடைய அனுகிரகம் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு அனுகிரகத்தை பெற்றவர் தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போற பொய்யாமொழி புலவர்னு பேரு. இவருக்கு அப்பா அம்மா வீட்டில் வச்ச பேர் அம்பலத்தரசன்னு பேரு. அம்பலத்தரசன். இவருடைய காலம் பதிமூன்றாம் நூற்றாண்டு. எத்தனை வருஷங்களுக்கு முந்தி பாருங்க, பதிமூன்றாம் நூற்றாண்டு. இவருடைய பேர் அம்பலத்தரசன் வீட்டில் வச்சது. பெரிய சிவபக்தர் இவர். இவரை வச்சுதான், இவருடைய கதையை வச்சுதான், இந்த பொய்யாமொழி புலவருடைய கதையை வச்சுதான் சிவகவி அப்படின்னு ஒரு சினிமா வந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூணுல எம்கேடி பாகவதர், தியாகராஜ பாகவதர் நடிச்சு ஒரு படம் வந்தது சிவகவின்னு. பாடல்கள்லாம் அற்புதமான பாடல்கள். இவருடைய கதை தான் அந்த படம். அப்பனா இவர் எவ்வளவு பெரிய புலவர்னு பாருங்க.
இவர் வந்து ஒரு குருகுலத்துல சேர்றார். அந்த குருகுலம் எங்க இருக்கு? இன்னைக்கு விழுப்புரம் மாவட்டத்துல ஒலக்கூர்னு ஒரு பகுதி இருக்கு. நீங்க ஹைவேல போனா அந்த ஒலக்கூர் வரும். அந்த ஒலக்கூர் பக்கத்துல வைரபுரம் அப்படின்னு ஒரு கிராமம். அந்த கிராமத்துல ஒரு குருகுலத்துல சேர்ந்து படிக்கிறார் அம்பலத்தரசன். அப்ப அந்த பகுதியை ஆண்டு கொண்டிருக்கிற ஒரு ராஜா, ஒரு சிற்றரசன், அவன் பேர் காளிங்கராயன்னு பேரு. அவனுடைய மகள் பேரு அமிர்தவல்லின்னு பேரு. அந்த காளிங்கராயன் என்ன பண்றான், தன்னுடைய மகளை, அதாவது இளவரசிய, இந்த குருகுலத்துல சில கலைகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக விளங்கி அனுப்புறான். ஆக இந்த குருகுலத்துல, வைரபுரம் குருகுலத்துல அம்பலத்தரசனும் படிக்கிறார், அமிர்தவல்லியும் படிக்கிறாங்க, ரெண்டு பேரும் படிக்கிறாங்க. இப்ப இன்னைக்கு நம்ம நம்ம பையனையோ பொண்ணையோ ஒரு கல்லூரியில சேர்க்கிறோம், ஒரு ஸ்கூல்ல மேற்படிப்புக்காக சேர்க்கிறோம், இல்லை வெளிநாட்டுக்கு ஒரு உயர் படிப்புக்காக நம்ம அனுப்புறோம்னு வச்சுக்கோங்களேன். சும்மா அனுப்பிச்சா போருமா? ஃபீஸ் கட்டணும், லட்சக்கணக்கில் பணத்தை கொடுக்கணும். அப்பதான் நமக்கு அந்த கல்வியானது கிடைக்கும். ஆனா அந்த நாட்கள்ல பதிமூன்றாம் நூற்றாண்டுன்னு சொன்னேன் இல்லையா, இந்த கதை நடக்கிறது பதிமூன்றாம் நூற்றாண்டு. அப்பெல்லாம் என்ன ஒரு காணிக்க, ஒரு குருகுலத்துல பயிலும் போது நம்ம என்ன ஃபீஸ் கட்டணும்னா, அந்த குருகுலத்துல நம்ம கைங்கரியம் செய்யணும், சேவை செய்யணும், அந்த குருகுலத்தை சுத்தப்படுத்தணும், அந்த குருகுலத்துல குருவுக்கு தேவையான பணிகளை பண்ணணும், அங்கே சமையலுக்கு ஏதான உபகரணங்கள் எடுத்து வைக்கிறது, ஹெல்ப் பண்றது, இதெல்லாம் அங்கே பண்ணணும். இதுதான் பிரதானம் அங்கே, இதுதான் முக்கியமானது. இது ஃபீஸ், இதுதான் அங்கே ஃபீஸ். அங்கே இவருக்கு என்ன ஒரு வேலைன்னா, அம்பலத்தரசனுக்கும் இந்த அமிர்தவல்லிக்கும் பகல் நேரத்தில் சில நாட்கள் இந்த குருநாதருக்கு சொந்தமான சோள கொள்ளை, சோளம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த சோளம் அந்த வயல்ல காவல் காக்கணும். ஏன்னா பகல் நேரத்தில் யாரானு வந்து சோளத்தை உடிச்சிட்டு போகலாம், ஏதான ஒரு ஆடு மாடு உள்ள மேயறதுக்கு வரலாம், அதிலிருந்து காப்பாற்றணும். அதாவது அந்த நேரத்துல சில நாட்கள் அந்த வயலை பாதுகாக்கணும். அந்த பணிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சோளக்கொள்ளையை காவல் காக்கிறாங்க. என்ன பண்றார் இந்த அம்பலத்தரசன், கொஞ்சம் வெயில் ஜாஸ்தியா இருக்கு, பக்கத்துல ஒரு காளி கோவில், இந்த காளி கோயில் பக்கத்துல ஒரு பெரிய மரம், அந்த மரத்தோட நிழல்ல போய் படுத்துக்கிறார். கொஞ்ச நேரம் நான் ஓய்வெடுக்கிறேன், நீ பார்த்துக்கோ அப்படின்னு அமிர்தவல்லிட்ட சொல்லிட்டு இங்க வந்துட்டார். அமிர்தவல்லி காவல் காத்து கொண்டிருக்கிறாள்.
கொஞ்ச நேரம் போறது, கண் விழிக்கிறார். யாரு? அம்பலத்தரசன். சோழ கொள்ளையை பார்க்கிறார். ஒரு குதிரையானது மேய்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு குதிரை இந்த சோழ கொள்ளைக்குள்ள புகுந்து மேய்ந்து கொண்டிருக்கிறது. அடடா, குருநாதர் இட்ட பணிக்கு நாம் அபச்சாரம் செய்து விட்டோமே, இது குருநாதருடைய தோட்டம் ஆகிற்று, இதை காவல் காக்கிறதுக்குன்னு நம்மளை அனுப்பிச்சிருக்காங்க, நம்ம அந்த வேலையில சரியா செய்யல போல இருக்குன்னு அமிர்தவள்ளி என்ன பண்றான்னு பார்த்தா, அமிர்தவள்ளி இந்த குதிரை மேய்ந்து கொண்டிருக்கிற காட்சிகளை பார்த்து ரசித்து கொண்டிருக்கிறாள். எப்படி பண்ண முடியும்? என்ன வேலை நமக்கு கொடுத்தோமோ அந்த வேலையை நம்ம செய்யணும் இல்லையா? ஒரு குருநாதருக்கு ஒரு துரோகம் இழைப்பது போல் அல்லவா ஆகிறது. இதை பார்த்த உடனே இவருக்கு கோபம். என்னடா அமிர்தவள்ளி இதை ரசித்து கொண்டிருக்கிறாள்னு போய் அந்த குதிரையை விரட்டுகிறார். இந்த குதிரையை விரட்டுறார். குதிரை போகல. குதிரை அடமா அங்கேயே நின்று மேய்ந்து கொண்டிருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னா, இந்த குதிரை யாருடைய குதிரைன்னா காளிங்கராயனுடைய குதிரை. அதாவது அமிர்தவல்லியோட அப்பா தான் காளிங்கராயன். அவரது அரசுக்கு சொந்தமான குதிரை அந்த குதிரை, அதுதான் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. தன்னுடைய அரண்மனை குதிரையாயிற்றேன்னு சொல்லிட்டு அமிர்தவள்ளி எந்த தொந்தரவும் குதிரைக்கு கொடுக்காம வேடிக்கை பார்க்கறா. இவருக்கு கோபம் வந்துடுச்சு. இந்த குதிரை போகல, பக்கத்துல காளி கோவிலுக்கு போறார். நம்மால ஒரு காரியத்தை செய்ய முடியல அப்படின்னா அந்த காரியத்தை முடித்து தருமாறு யாரிடம் கேட்கணும்? தெய்வத்துக்கிட்ட தான் பிரார்த்தனை பண்ணணும். கோவிலுக்கு போய் கோவில்ல காளிகிட்ட பிரார்த்தனை பண்றார். ஏ காளி தேவியே, எனது குருநாதர் இட்ட உத்தரவை நான் சரியா மேற்கொள்ளலை, நான் தப்பு பண்ணிட்டேன், பழ செஞ்சுட்டேன், இந்த சோழ கொள்ளையில குதிரை மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு, அதை எப்படியான விரட்டணும், நான் என்ன பண்ணணும்? காளிகிட்ட பிரார்த்தனை பண்றேன். காளி சொல்ற, இந்த காளி, உனக்கு கவிதை எழுதக்கூடிய ஆற்றலை நான் கொடுக்கறேன், நீ என்ன கவிதை எழுதினாலும் அது அப்படியே பலிக்கும், அந்த ஆற்றலை உனக்கு நான் கொடுக்கறேன் அப்படின்னு காளி அந்த விஷயத்தை அருள்கிறாள். ஒரு காளியோட அனுகிரகம் கிடைச்சோன்னு இந்த இடத்துக்கு வர்றார். குதிரை மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு, குதிரை தான் போகலையே, விரட்டியும் போகலையே. என்ன பண்றார்? இந்த குதிரையை நோக்கி ஒரு கவி பாடுகிறார். என்ன கவி பாடுகிறார்? காளிங்கராயன் தேசத்தை சேர்ந்த குதிரையே, இந்த அர்த்தத்தை மட்டும் சொல்றேன், இந்த பாட்டு சொல்ல வரல, இந்த அர்த்தத்தை மட்டும் சொல்றேன். காளிங்கராயன் தேசத்தை சேர்ந்த ஏ குதிரையே, எனது குருநாதர் இடத்துல இப்படி மேய்ந்து கொண்டிருக்கிறாயே, எத்தனை விரட்டியும் நீ போகலையே, அதனால இந்த குதிரையானது மாள கொண்டு போ அப்படின்னு கவிதையை முடிக்கிறார். மாள கொண்டு போனா மாளுதல்னா இறத்தல். அவன் மாண்டு போயிட்டாயா சொல்றோம் இல்லையா, இந்த குதிரை இறந்து போகணும்னு கவி பாடுறார். பாடி முடிச்சோடனே குதிரை இறந்து கீழே விழுறது. குதிரை அப்படியே விழுந்து போச்சு, இறந்து போச்சு. ஏன்னா அம்பாள் கொடுத்துருக்கா இல்லையா, நீ என்ன சொன்னாலும் அப்படியே பலிக்கும்னு கொடுத்துட்டா இல்லையா, அந்த குதிரையை சாகடிச்சிட்டார், இறந்து போச்சு. பதறுகிறாள். யாரு? அமிர்தவள்ளி. ஐயோ, எங்க அப்பாவோட நாட்டு குதிரையை நீங்க சாகடிச்சிட்டீங்களே கவி பாடி, இது வந்து எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா கோபப்படுவாரே, நமது குருகுலத்துக்குள்ள வந்துடுவாரே, குருகுல மாணவர்களுக்கும் குருவுக்கும் இடையூறுகளை கொடுத்துருவாரே அப்படின்னு பயந்து போய் சொல்லுகிற போது இவர் பார்க்கிறார், இல்லை இல்லை இந்த குதிரை தப்பு தானே பண்ணித்து அப்படிங்கிறார். இதற்கிடையில விஷயம் கேள்விப்பட்டு குருநாதர் மாணவர்கள் அத்தனை பேரும் வருகிறார்கள். அவங்க அத்தனை பேரும் யாருக்கு பயப்படுகிறார்கள்? காளிங்கராயனுக்கு பயப்படுகிறார்கள். ஏன் சாதாரணமான மன்னன் இல்லை, ஒரு ராஜா அப்படின்னா எப்படி இருக்கும்? ராஜாவோட கெத்துங்கிறது தனி இல்லை. அவனோட குதிரையை ஒருத்தர் கொண்டுட்டான்னா ராஜா சும்மா விட்டுருவானா? இவங்க அத்தனை பேரும் பயப்படுறாங்க. என்ன பயம்? அந்த ராஜா இங்க வந்து நமக்கு ஏதான தீங்கு இழைச்சிருவான், நமது குருகுலத்துக்கு ஏதான சேதத்தை விளைவிச்சிருவான், நமது உயிர்களை பங்கப்படுத்திடுவான்னு பயப்படுகிறார் குருநாதர். அப்ப ஒரு உறுதிமொழியை அமிர்தவள்ளிட்ட கேட்கிறார். யாரு? பொய்யாமொழி புலவர். நீ ரெண்டு விஷயத்தை எனக்கு உறுதிமொழியாக கொடுத்தால் இந்த குதிரையை நான் உயிர்ப்பிக்கிறேன் அப்படிங்கிறார். நான் என்ன கொடுக்கணுங்கிறார். எந்த ஒரு காலத்திலும் ஏழைகளை மதிக்க வேண்டும். என்ன காரணம்? ராஜா குடும்பம். ராஜா குடும்பம்னா அந்த தோரணம் இருக்கும் இல்லையா, ஏழைகளை மதிக்கணும். முதல் உறுதி கொடுத்துட்டா, நான் ஏழைகளை மதிக்கிறேன். ரெண்டாவது, எந்த ஒரு காலத்திலும் தெய்வங்களை அவமரியாதை செய்யக்கூடாது. ஒரு ராஜா அப்படின்னா சில சமயத்தில் இருக்கும் ஒரு அதிகாரம், ஒரு மமதை இருக்கும். அதனால ரெண்டாவது சொல்றார், அதுக்கும் சம்மதம் சொல்லிட்டார். ரெண்டு உறுதிகளையும் வாங்கி கொண்ட பிறகு குருநாதரோட அனுகிரகத்தோடு மீண்டும் ஒரு பாடல் பாடுகிறார். மாலை கொண்டு போன்னு பாடி அந்த குதிரை இறந்து போச்சு. இப்ப என்ன பாடுறார்? பாடி மீள கொண்டு வா, மீளன்னா மீண்டும் மீண்டும் கொண்டு வா இந்த குதிரையன்னு பாடுறார். குதிரை எந்திரிக்கிறது, குதிரை எந்திரிச்சிருது. எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. குதிரை போயாச்சு. கொஞ்ச நாள் போறது. அமிர்தவள்ளி அரண்மனையில இருக்கா. ஒரு நாளைக்கு அரண்மனையில இருக்கா.
இந்த கிராமங்கள்ல பார்த்தீங்கன்னா வழிபாடுகள் ரொம்ப வித்தியாசமா இருக்கும். இன்னைக்கும் பாருங்க, ஒரு கிராமத்துல நடக்கிற வழிபாடுகள்னா கரகம்னு சொல்லுவாங்க, காளியாட்டம்னு சொல்லுவாங்க, நிறைய இருக்கு. கிராமத்துல நடக்கக்கூடிய அந்த ஆன்மீக நிகழ்வுகள் அப்படிங்கிறது நகரங்கள்ல வேற மாதிரி மாறும். நகரங்கள்லாம் இன்னைக்கு அந்த அளவுக்கு கிராமத்துல இருப்பது போல கிடையாது, எல்லாமே மாறியாச்சு. ஆனா கிராமங்கள்ல இன்னைக்கும் அப்படியே இருக்கு. அது போல இந்த அரண்மனையில, அந்த அரண்மனை அமைந்திருக்கக்கூடிய அந்த பகுதியில ஒரு கோவில் திருவிழாவில் ஒரு பெண்மணி காளியாக வந்து கொண்டிருக்கிறாள். ஒரு காளி வேஷம் போட்டுட்டு வீடு வீடா பிட்சை வாங்கிறது. அதை ஆலயத்திற்கு அன்னதானத்திற்கு பயன்படுத்திக் கொள்வார்கள். பக்தர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி வர்றப்ப இந்த அரண்மனை கிட்ட நிற்கிறாங்க அந்த காளியாக வேடம் தாங்கிய பெண். அதை பார்த்த உடனே அமிர்தவள்ளி கிண்டல் பண்றா அந்த பெண்மணியை பார்த்தோன்னே. ஏன்னா காளி மாதிரி வேஷம், காளி மாதிரி முகமூடி, அதெல்லாம் காளி மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு. அதை பார்த்துட்டு கிண்டல் பண்ற. அப்ப தோழிகள், அமிர்தவள்ளியோட தோழிகள், அதெல்லாம் பண்ணக்கூடாது, அவங்கெல்லாம் சாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொம்புல அரிசி, பிட்சைக்காக அரிசி கொண்டு கொடுக்குறா ஒரு தோழி. எடுத்துட்டு வரா. ஏன்னா என்ன போய் சொல்ற நீ அப்படின்னு அந்த சொம்பை தட்டி விட்டுறா. யாரு? அமிர்தவள்ளி. அந்த சொம்புல இருக்கிற அரிசிகள் சிதறுகின்றன. காளிக்கு பிட்சை போக வேண்டியது. இந்த காட்சிகளை பார்த்தோன்னு அந்த காளி, அந்த பெண்மணி இருக்கா இல்லையா, சிரிக்கிறாள். ஒரு தெய்வத்தினுடைய உணர்வுகள்லாம் நம்மெல்லாம் புரிஞ்சுக்க முடியாது. ஒரு மகானுடைய உணர்வுகளை நம்மால புரிஞ்சுக்க முடியாது. அந்த காளியாக வந்திருக்கிற பெண் ஒரு புன்னகைக்கிறாள். என்ன சிரிக்கிற அப்படின்னு கோபத்தோட அமிர்தவள்ளி என்ன பண்றாளாம், ஒரு சொம்புல ஜலம் நீர் எடுத்து அப்படி மேல வீசுறாளாம். சொம்பு ஜலத்தை அப்படியே வீசுகிறாள். அந்த ஜலம் அப்படியே காளியோட முகத்துல போய் படணும் இல்லையா, படாம அந்த ஜலம் அப்படியே ரிட்டர்ன் ஆகுது. அப்படி வீசுறோன்னா பாதியிலே நின்று அந்த நீரானது திரும்ப அமிர்தவள்ளி முகத்துல உடம்புல படுறது. அந்த நீர்பட்ட மறுகணம் அமிர்தவள்ளியோட முகத்துல உடல்ல அம்மை கொப்புளங்கள் தோன்றுகின்றன. வைசூரின்னு சொல்லுவாங்க. ஒரு காளிய இகழ்ந்த, ஒரு காளிய பரிகாசமா பேசின என்னாகுது, உடல் முழுக்க அம்மை வந்துடுத்து. கூட இருக்கிறவங்க அத்தனை பேரும் பதறி போகிறார்கள். ராஜா வரான், பதறி போறான், உள்ள கூட்டிட்டு போறான், ஒரு படுக்கையில படுக்க வைக்கிறான். அதனுடைய எரிச்சல் தாங்க முடியல. அம்மைங்கிறது அம்பாளை, அம்பாளுடைய அருள்னு சொல்லுவாங்க. இங்க பாருங்க, அம்பாளை இகழ்ந்த காரணத்தினால அம்பாளை அவமரியாதை செய்த காரணத்தினால இந்த அமிர்தவல்லிக்கு அம்மை நோயானது வந்து விட்டது. ஒரு படுக்கையில படுக்க வைக்கிறாங்க. ராஜா என்னென்னமோ செஞ்சு பார்க்கறான், குணமாகல. என்னென்னமோ சிகிச்சைகளை பண்றான், குணமாகல. என்ன ஆறுது, ராஜாக்கு அப்பதான் தோன்றுகிறது, இந்த அம்பலத்தரசன், அதாவது பொய்யாமொழி புலவர் இருக்கிறாரே, காளி அவருக்கு ஒரு பெரிய அருளை கொடுத்து நீ சொல்கின்ற வார்த்தைகள் அத்தனையும் அப்படியே நடந்துவிடும், அதனால் இன்றைய தினம் முதல் நீ பொய்யாமொழி புலவர்னு காளி சொல்லியிருக்காளே, அந்த பொய்யாமொழி புலவர் இந்த இடத்துல வந்து இவ முகத்துல இருக்கிற அம்மையெல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் போகணும்னு ஒரு பாட்டு பாடினா எல்லாமே போயிடுமே அப்படின்னு அந்த காளிங்கராயன் நினைச்சு அம்பலத்தரசனை தனது அரண்மனைக்கு அழைத்து வர சொல்கிறான். அம்பலத்தரசனை கூட்டிட்டு வந்துட்டாங்க. இந்த அமிர்தவல்லி படுக்கையில படுத்திருக்கா படுக்கையில படுத்திருக்கா. இதை பார்த்த உடனே இவருக்கு இங்க என்ன நடந்திருக்கும், என்ன காரணத்தினால அமிர்தவல்லியோட முகத்திலையும் உடம்புலையும் அம்மை கொப்பளங்கள் தோன்றி இருக்கின்றன, அந்த காரணம் அப்படியே இவருக்கு தெரிகிறது, ஞான திருஷ்டியில தெரிகிறது. அப்ப சொல்றார், நான் இதை குணமாக்க முடியாது, நான் பாடல் பாட முடியாது. என்ன காரணம்னா எனக்கு கொடுத்த உறுதிமொழிய இவள் மீறிவிட்டாள், இந்த இளவரசி மீறி இருக்கிறாள். தெய்வத்தை எந்த ஒரு காலத்திலும் அவமரியாதை செய்யக்கூடாதுன்னு எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கா, உறுதிமொழி கொடுத்துருக்கா. ஆனா உங்க அரண்மனைக்கு வந்த அந்த காளிய அவமானப்படுத்திருக்கா, அதனால தான் இதெல்லாம் இப்படி கிடைச்சிருக்குன்னு சொன்ன உடனே ராஜா தவிக்கிறான். ராஜாவுக்கு எல்லாம் தெரியும். அப்ப அமிர்தவள்ளி சொல்றாளாம், நான் பண்ணினது தப்பு தான், அந்த தப்புக்கு நான் மன்னிப்பு கேட்கிறேன், என்னை குணப்படுத்துங்க, நான் மன்றாடி கேட்கிறேன்னு மன்னிப்பு கேட்கிறார். அப்ப ராஜா சொல்றான், என்னுடைய மகளுக்கு இருக்கக்கூடிய இந்த குறைய நீங்கள் அகற்றிவிட்டால் எனது மகளையே உங்களுக்கு நான் கல்யாணம் பண்ணித்தரேன் ராஜா சொல்றான். அதற்கு பொய்யாமொழி புலவர் உடன்படவில்லை, எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறார். ஆனா குருநாதர் வற்புறுத்துகிறார். குருநாதரும் வந்திருக்கார். பரவாயில்லப்பா, அந்த பொண்ணை சரிப்படுத்து, நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படிங்கிறார். அதன்படி பாடுகிறார். அம்மை அகல்கிறது, திருமணம் ஆகிறது. அரண்மனையில, காளிங்கராயன் அரண்மனையில அவனுடைய மகளான அமிர்தவள்ளிக்கு காளியை இகழ்ந்த காரணத்தினால அம்மை, அந்த அம்மை போகணுங்கிறதுக்காக இவரை கூப்பிட்டு ஒரு பாட்டு பாட சொல்றார். பாடினா அம்மை போயிடும். இந்த அம்மை போகணும் அப்படிங்கிற வரிகளோடு பாடினால் அம்மை போயிடும். அப்படி போயாச்சுன்னா கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், என்னுடைய மகளையே உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு காளிங்கராயன் சொல்கிறான். இவர் வேண்டாங்கிறார், குருநாதர் பாடுங்கிறார், பாடுகிறார். அம்மை போயாச்சு.
பாட்டோட இதை பாருங்களேன். ஒரு அன்னையோட அருள் அப்படின்னா மகாகவி காளிதாசன்லாம் அப்படிதான். காளியோட அருள் பெற்று அவன் பாட ஆரம்பிச்சான்னா அந்த சபையை கெடுகொடுக்கும். அப்படி ஒரு ஆற்றல் அந்த வார்த்தைகள்ல அப்படி ஒரு வீச்சு காணப்படும். அதுபோல இவருடைய பாடல்ல பாட பாட அந்த அம்மைகள் அத்தனையும் அகன்று விடுகின்றன. இதை பார்த்து மன்னன் ஆச்சரியப்படுகிறான். தான் சொன்னவாறு அமிர்தவல்லியை கல்யாணம் பண்ணி கொடுக்கிறான். ஒரு கல்யாணம் பண்ணியாச்சுன்னா ஒரு பொண்ணு எங்க போகணும்? மாப்பிள்ளை வீட்டுக்கு போகணும். மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்துட்டா அமிர்தவல்லி. மாப்பிள்ளை வீடு யாரு? பொய்யாமொழி புலவர் வீடு. ஒரு ராஜாவோட அரண்மனையில வாழ்ந்துட்டு ஒரு சாதாரணமான ஒரு வீட்டில் இருக்கிறதுன்னா எத்தனை கஷ்டம், சிரமம் இருக்கும் இல்லையா? அதெல்லாம் அனுபவிக்கிற அமிர்தவல்லி. ஏன்னா அங்கெல்லாம் தட்டினா ஆட்கள் வருவாங்க. ஒரு வெளியே போகணும்னா வண்டி தயாரா நிற்கும். இந்த இடத்த பார்த்தா நாலு பேர் வந்து நிற்பாங்க. இங்க எதுவுமே இப்படி இல்லை. கொஞ்சம் கஷ்டப்படுறா அமிர்தவல்லி. இவளுடைய வாழ்க்கைக்காக தன்னோட வீடு, சொத்து, சுகங்கள் எல்லாவற்றையும் விற்கிறார். பொய்யாமொழி புலவர் எல்லாத்தையும் தள்ளுறார். போகுது என்ன இவ சௌகரியத்துக்காக கஷ்டப்படுறார். அப்ப பாருங்க, இறைவனுடைய திருவிளையாடல் எப்ப நடக்கும் தெரியாது. ஒரு மனிதனுடைய அகங்காரத்தை அகற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் பல நிகழ்வுகளே நடந்திருக்கின்றன. இந்த பொய்யாமொழி புலவற்றை என்ன ஒரே ஒரு குறை அப்படின்னா, இவருக்கு எல்லாமே சிவன் தான். இவரோட படமே சிவகவின்னு சொன்னேன். இவருடைய வாழ்க்கை படமே சிவகவி. சிவனைத்தான் பாடுவார், வேற யாரையும் பாட மாட்டார். காசுக்கு கஷ்டப்படுகிற போது, பொருளாதாரத்துல ஒரு தேக்கமான நிலை காணப்படுகிற போது, அந்த கிராமத்துல இருக்கிற ஒரு முருகனுடைய அடியார், முருக பக்தர், இவற்றை வந்துட்டு எனக்கு முருகனை பத்தி நீங்க ஒரு பாடல் எழுதி கொடுத்தீங்கன்னா அதை நான் பல பேருக்கு சொல்லுவேன், அதுக்கு நான் என்ன உண்டோ உங்களுக்கு தங்கம் என்ன உண்டோ உங்களுக்கு நான் கொடுக்கறேன். ஒரு வசதியான ஒரு பக்தர், முருக பக்தர் சொல்கிறார். ஒரு காசுக்கு கஷ்டப்படுற காலத்துல அதை ஏத்துக்கணும். ஏத்துக்கிட்டு சரி நான் பாடுறேன், எனக்கு கொடுங்க, தங்கம் கொடுங்க, நான் கஷ்டப்படுறேன், வாங்கிக்கணும் இல்லையா? இவர் சொல்றாராம், அப்பனை பாடிய வாயால் சுப்பனை பற்றி பாட மாட்டேன். சுப்பனையார் முருகப்பெருமான். கோழியை பற்றி பாடிய வாயால் குஞ்சை பற்றி பாட மாட்டேன். கோழி யாரு? பரமசிவன். குஞ்சு யாரு? முருகப்பெருமான். அப்பாவை பாடினேன், நான் பிள்ளையெல்லாம் பாட மாட்டேன் அப்படிங்கிறார்.
இது வந்து ஒரு தெய்வத்திடம் ஒரு பாரபட்சம் நம்ம பார்க்கலாமா? பிருங்கி முனிவர் கதை தெரியும். சிவனை மட்டும் சுற்றி வருவார், பார்வதியை வணங்க மாட்டார். பார்வதி கோபம் வந்து அதன் பிறகுதான் அர்த்தநாரீஸ்வரர் வடிவம்னு வந்தது. எந்த தெய்வத்தையும் நம்ம இகழக்கூடாது. ஆனா இவர் பாருங்க, அந்த நிலையிலையும் நான் முருகனை பத்தி பாட மாட்டேன் அப்படிங்கிறார். முருகனே கனவுல வந்து ஒரு நாள் இவற்றை சொன்னானா, என்னை பத்தி பாடுன்னு. பாட மாட்டேன்ட்டார், பாட மாட்டேன்ட்டார். அந்த முருக பக்தருக்கு வருத்தம். அதன் பிறகு குடும்பத்துல, அதாவது இப்படி பாட மாட்டேன்னு சொன்ன காரணத்தினால அதுவரை அவரிடம் இருந்த ஓரளவு ஐஸ்வர்யம், அதாவது மகாலட்சுமி விலகிவிட்டாள் இல்லையா? மகாலட்சுமி எப்படி தங்குவா? முருகனோட மாமா தான் மகாவிஷ்ணு. முருகனுடைய மாமா தான் மகாவிஷ்ணு. என்னடா என்னது மருமகனை பத்தி நீ பாட மாட்டேன்னா நான் எதுக்கு உங்ககிட்ட இருக்கணும்? மகாலட்சுமியும் விலகிவிட்டாள். இதன் பிறகு பொருள் தேடுவதற்காக இந்த பொய்யாமொழி புலவர் மதுரை பக்கம் செல்கிறார். சிலரை பார்த்து பாடி பொருள் பெறலாம் என்று சொல்கிறார். ஒரு கஷ்டப்பட்ட காலத்துல முருகப்பெருமான் மேல பாடல் பாடுங்க, நான் உங்களுக்கு பொருள் தரேன் சொன்னவரை பாட மாட்டேன்னு சொல்லி கோழியை பத்தி பாடின வாயால குஞ்ச பத்தி பாட மாட்டேன், அப்பனை பற்றி பாடின வாயால சுப்பனை பற்றி பாட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். மகாலட்சுமி விலகிட்டா. இவரிடம் இருந்த செல்வ ஐஸ்வர்யங்கள் முற்றிலுமாக விலகிவிட்டன. ரொம்ப கஷ்டப்படுறா அமிர்தவல்லி. அப்பதான் யாரையானு பார்த்து பாடல் பாடி பொருள் பெறலான்னு மதுரைக்கு போறார். அங்க சில பேரை பார்த்து பார்த்து பாடல் பாடி பொருள்லாம் பெற்று தங்கங்கள்லாம் எடுத்துட்டு திரும்புறார், ஊருக்கு திரும்புறார். திரும்புகிற போது மதுரைக்கு பக்கத்துல தஞ்சாக்கூர் அந்த பகுதியெல்லாம் பாடல் பாடி முடிச்சுட்டு வந்துட்டு இருக்கார். அந்த வழியா வந்துட்டு இருக்கார். ஒரு கானகத்தின் வழியாக வந்து கொண்டிருக்கிறார். ஒரு காட்டு வழியா வந்துட்டு இருக்கார். ஒரு காட்டு வழியா வருகிற போது அந்த நாட்கள்ல திருடர்கள் பயம் உண்டு, கள்வர்கள் வருவார்கள். இவருக்கு எய்த்தாப்புல ஒரு வேடுவன் வருகிறார். ஒரு வேடுவன் பார்த்தா ஆளை பார்த்தாலே பயப்படுற மாதிரி இருக்கு. கரெக்டாக இவர்கிட்ட வந்து உங்ககிட்ட இருக்கிற செல்வத்தெல்லாம் கொடுங்க, ராத்திரி நேரம் செல்வத்தெல்லாம் கொடுங்க, பொண்ணெல்லாம் கொடுங்க அப்படிங்கிறான். இல்லை இல்லை அதெல்லாம் நான் கஷ்டப்பட்டு பாடி வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டுருக்கேன் அப்படிங்கிறார். இல்லை இல்லை கொடு, எல்லாத்தையும் கொடு. கத்தி எடுக்கிறார். கத்தி எடுத்து குத்திடுவேன், கத்தி எடுக்கிறார், கொடு அப்படி. இல்லை நானே ஒரு கவிஞன், பாடல் பாடுறவன், என்னுடைய குடும்பத்தினுடைய தேவைக்காக பல பேரை பார்த்து பாடி நான் இதை கொண்டு போயிட்டு இருக்கப்பா, என்னை விட்டுருப்பா அப்படிங்கிறார். ஓ, நீ கவிஞனா? அப்படின்னா என்னை பற்றி ஒரு பாட்டு பாடு, நான் உன்னை விட்டுடுறேன் அப்படிங்கிறான் வேடுவன்.
உன்னை பத்தி பாடணுமா? சரி, உன்னோட பேர் என்ன அப்படிங்கிறார். ஒரு கவிதை பாடணும்னா ஒருத்தருடைய பேர் தேவை. அந்த வேடுவன் சொல்றான், என்னுடைய பெயர் முட்டை அப்படிங்கிறான். முட்டைங்கிறான். என்னப்பா முட்டைன்னு ஒரு பேரா? ஆமா முட்டை தான், பாடு. பொய்யாமொழி புலவரை பார்த்து வேடுவன் சொல்கிறான். இவர் உடனே ஒரு பாடல் பாடுகிறார். அந்த பாடல் பாடுகிற போது அதனுடைய அர்த்தத்தை மட்டும் சொல்றேன். இந்த காட்டுல முட்டைங்கிற ஒரு பெருவீரன் இருக்கான், அவனை பார்த்து எல்லாருக்குமே பயம். இந்த பாடலுடைய பொருள், இந்த கானகத்துல பார்த்தீங்கன்னா ஒரு உஷ்ணமானது அதிகம் காணப்படுகிறது. இங்கே இருக்கக்கூடிய இலைகள் இவையெல்லாம் ஒரு தீப்பிடித்தால் இந்த உஷ்ணத்தின் காரணமாக பயங்கரமாக நெருப்பானது பற்றி எரியக்கூடிய காடு இது. இங்கே இருக்கக்கூடிய கருவேல முட்கள் நமது கால்களை பதப்படுத்தும், அதாவது குத்தும் அப்படிங்கிற அர்த்தத்தில் அந்த பாடல் பாடி முடிச்சுட்டு, நான் பாடிட்டேன், நான் போகலாமாங்கிறார். இல்லை, உன் பாட்டில் தப்பு இருக்கு, உன் பாட்டில் பிழை இருக்கு வேடுவன் சொல்றான். என்னோட பாட்டில் பிழையா? என்ன பிழை அப்படிங்கிறார். வேடுவன் சொல்றான், தீப்பற்றி எரிய காடு, எரியக்கூடிய காடுன்னு சொல்ற, உஷ்ணம் தகிக்கிற காடுன்னு சொல்ற, கள்ளிப்பால் கூட எரியும்னு சொல்ற இந்த காட்டுல அப்படி இருக்கும்போது கருவேல முள் மட்டும் எப்படி காலில் குத்தும்? காய்ந்த கருவேல முட்களும் பொசுங்கி போய்விடும் அல்லவா, நீ எப்படி பாடுற அப்படின்னு கேட்கிறான். பொய்யாமொழி புலவருக்கு பிரமிப்பு தாங்க முடியல. ஒரு வேடுவன் இப்படி பேசுகிறானேன்னு சொல்லிட்டு அந்த வேடுவனை பார்த்து, நீ யாரப்பா, நீ யார் இப்படி பேசுகிறாய் அப்படின்னு கேட்கிறாராம். இந்த வேடுவன் சொல்கிறானா, நான் தான் முட்டை சொன்னேனே, முட்டை அப்படிங்கிறானா. முட்டையா, நீ யாரப்பான்னு திரும்ப கேட்கிறார். முட்டையிலேருந்து என்ன வரும்? வேடுவன் கேட்கிறான். குஞ்சு வரும். குஞ்சோட அப்பா யாரு? பொய்யாமொழி புலவர் சொல்றார், கோழிங்கிறார். கோழின்னு சொல்றார். கோழியை பற்றி பாடுவேன், குஞ்சை பற்றி பாடமாட்டேன்னு சொன்ன நீ சாதாரணமான முட்டையை பற்றி பாடுகிறாயே, என்னையா வைராக்கியம் உனக்கு, என்ன புலவரையா என்று சொல்கிற போதுதான் பொய்யாமொழி புலவருக்கு புரிகிறது, சாட்சாத் முருகப்பெருமானே எழுந்தருளி இருக்கிறான் என்று. அதன் பிறகு வேடுவன் முருகப்பெருமானாக காட்சி தர தனது தவறை உணர்ந்து கொண்டு மன்னிப்பு கேட்கிறார். முருகப்பெருமான் அவரிடம் இருந்த செல்வங்களை பறித்துவிட்டு, அதாவது அந்த தங்கம்லாம் இருக்கு பார்த்தீங்களா, இவை அனைத்தையும் தூரப்போடு, இதை தாண்டிய உயர்ந்த செல்வத்தை உனக்கு தருகிறேன்னு சொல்லிட்டு அவருடைய நாவல பீஜாட்சர மந்திரங்களை எழுதி வைத்தானாம். அப்பேற்பட்ட அருள் அந்த பொய்யாமொழி புலவருக்கு கிடைத்தது.